சொல்லுங்க எது கருப்பாடுங்களா வெள்ளாடுங்களா ஓ கருப்பாடு வெள்ளாடா இது என்ன சாப்பிடும் சார் எது கருப்பாடா வெள்ளாடா கருப்பாடை சொல்லுங்க கிராஸ் சாப்பிடும் வெள்ளாடு என்ன சாப்பிடும் அதுவும் கிராஸ் தான் சாப்பிடும் ராத்திரி எங்கே தூங்கும் கருப்பாடா வெள்ளாடுங்களா ஏம்பா வெள்ளாடு எங்கே தூங்கும் அங்கே ஒரு கொட்டா இருக்கு பாருங்க அங்கே தான் தூங்கும் அப்போ கருப்பாடு எங்கே தூங்கும் அதே கொட்டையில் தான் தூங்கும்